முடிக்க வேணும். சரியா? நீங்கள் இப்போ போன வருஷம் நான்கு இலங்கை போன இதில் வந்து இப்போ நீங்கள் அந்த மரக்கறி சாத்தி ஆய்வோட இப்போ பட்ஜெட்டை கொண்டு வந்திருந்தீங்கன்னா இந்த கூட்டத்தில் அதை பற்றி வடிவா டிஸ்கஸ் பண்ணி ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம். அது வேற இல்லை. இப்போ நாங்கள் வராத ஒன்றை வச்சு கொண்டு தான் நாங்கள் இப்போ கதைக்கிறோம். மரக்கறி சந்தை கொண்டு போகணும். நாங்கள் மரக்கறி சந்தை போகணும். என்ன எழுதிருக்கிறீங்க? வேற கிழக்கு தான் கூட்டம் இல்லை.
சாத்தியாக இல்லை.
அப்போ சரிதானே? அப்போ அது வந்திருந்தா இதுல ஒரு ஆய்வும் இல்லை. அப்போ இதுல இது போல் ரேசிங் தான் இருக்கு. இது ஆய்வு செய்யறது ஒன்றும் இல்லை. போல் ரேஸ் பண்றதுக்கு ஆய்வு தேவையில்லை. புதுசா ஒரு ட்ரைனேஜ் செய்யறது ஆய்வு தேவை.
இப்போ நீங்கள் பழைய விசாரணை விடுறீங்களானே இந்த விஷயத்தை முக்கியமான ஒரே ஒரு கல்வி இப்போ மரக்கறி மார்க்கெட் ஒரே ஒரு கல்வி வழியாக பதியும். இந்த மரக்கறி மார்க்கெட் இந்த இடம் இந்த மழை காலம் மட்டும் இயங்கினால் அது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த அந்த நீரை வெளியேற்றது மட்டும் முக்கியமோ இல்லையோன்னு உங்களை கேட்கறேன்.
இல்ல, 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 இல்ல,
முக்கியமோ இல்லையோ? அது முக்கியமோ இல்லையோ?
என்ன பிரச்சனைன்னு சொன்னா, அந்த மரக்கறி மார்க்கெட் பொருத்தமில்லாத இடத்துல அமைக்கப்பட்டது என்று சொன்னது இங்க நிரூபணமாகுதல்லோ?
இல்லை, நாங்கள் அதை இருக்கிறோம். நீங்கள் தான் சொன்னீங்க.
இங்க நிரூபணமாகுதல்லோ? நீங்க உடனே பள்ளத்துல அமைச்சிருக்கிறீங்க, பொருத்தமில்லாத இடத்துல அமைச்சிருக்கீங்க, அதான அந்த பள்ளம் அடிக்குது.
பொருத்தம் இல்லாத இடம் இல்லை. அது கட்டிடத்துல பிரச்சனை இருக்கலாம், கட்டின விஷயங்கள்ல பிரச்சனை இருக்கலாம்.
இப்ப நீங்கள் ஒரு பிள்ளையை விட்டுட்டு இன்னொரு பிள்ளை விட போறீங்க, அதுக்கு பெரிய ஒரு வாய்க்கால் விட போறீங்க, அது சரியோ? ஒரு பிள்ளைய விடுறீங்க, அப்புறம் அந்த பிள்ளையை திருத்துறீங்க, இன்னொரு பிள்ளை விட போறீங்க.
நீங்கள் தான் பிள்ளைன்னு சொல்லலையே.
ஓ,
வாய்க்கால் மட்டும்தான் பிள்ளை இல்லை. அதுல போக்குவரத்து வசதி பிள்ளையா இருக்கு, வியாபாரி பிள்ளையா இருக்கு, மருத்துவ சங்கம் இருக்கு.
அதுக்கு போக்குவரத்து வாய்க்கால் இல்லை.
எத்தனை எத்தனை பிள்ளை இருக்கு அதுல? வாய்க்கால் மட்டும்தான் இப்ப அதுல குறையா கிடக்கும். அந்த
பொதுமக்கள் ஒரு கம்ப்ளைண்ட் வரல. இங்க இப்பதான் வந்த அப்புறம் பொதுமக்கள் வந்து என்ன கொண்டு வேண்டி
தமிழ்நாடு இதுல ஒரு முரண்பாடு இருக்கு.
அப்ப நீங்கள் சந்தைக்கு ஒரு ஆள் கலெக்டர் செய்வீங்களா?
அந்த மரக்கறி மார்க்கெட்டை நாங்கள் இடம் மாற்ற முடிவெடுத்திருக்கிறோம்.
சபை பொதுமக்கள் கம்ப்ளைண்ட் பண்ணதில்லை.
நீங்க கலெக்டர் செய்வீங்களா? நீங்க ஒரு உறுப்பினரா இருக்கீங்க, கலெக்டர் செய்வீங்களா? ஒரு மக்களுக்கு வேதனை வெளியே புரிஞ்சு கொண்டீங்களா?
எல்லாம் முக்கியம் கேட்கிறேன் நான்.
இங்க
அதை பத்தி கேட்க வேண்டாம்ல.
நாங்க வாய்க்கால் பிரச்சனை சொல்றோம்.
வாய்க்கால் வேணுமென்று வாய்க்கால் வேணுமா?
இவ கேட்கிற மாதிரி மரக்கறி மார்க்கெட் வாய்க்கால் அமைக்கிறாங்க.
ஜனம் முக்கியம்.
அந்த மரக்கறி மார்க்கெட் நாங்கள் இடத்தை மாத்திரம் முடிவெடுத்திருக்கிறோம், மாத்திரம் முடிவெடுத்திருக்கிறோம்.
இடத்தை மாத்த போறீங்க.
சரி, அதுக்கு நாங்க செலவழிக்க இயலாது, அதுக்கு செலவழிக்க இயலாது. சரி, அதுல
இடம் மாத்தினாலும் அந்த
மரக்கறி மார்க்கெட் மாத்திரம் முடிவெடுத்தாச்சு. தெரியும், அது தீர்மானம் எடுத்தாச்சு,
அது
அது தீர்மானம் எடுத்தாச்சு. அதுக்கு செலவழிக்க இயலாது. இப்ப உள்ள அதுக்கு செலவழிக்க இயலாது.
இந்த தண்ணி மரக்கறி வாய்க்கால தண்ணியா நடவடிக்கை எடுக்கும். அதுக்கு பிறகு நீங்க மற்ற வேலையை செய்யணும். மக்களுக்கு எது பிரச்சனையா இருக்கோ அதை
சரி,
எது பிரச்சனையா இருக்கோ அதை
நாங்க பள்ளிக்கூட பிள்ளைகள்
இதுக்கு ஒதுக்கப்பட்டது
பாடசாலை இருக்கிறபடியே நாங்கள் கவனத்தில்
நீங்க
நீங்க
கொள்றோம்.
சொல்லலாம், நீங்க முடிவு எடுக்கலாம். சரியா?
இது வாக்கெடுப்பு இல்ல, நான் ஒன்று கேட்கிறேன். இது வந்து நாங்க வேணாம் இல்ல வாக்கெடுப்புக்கு.
இப்ப சண்டை விஷயம் நேர்மையா கதைங்க, நேர்மையா கதைங்க. நீதிமன்ற விதியோ மரக்கறி அப்படி போடுங்க. அப்படி செய்யுங்க. நீங்க மறக்க அப்படி கேட்கிறாரு. நாங்க சொல்றோம் தீர்மானம் நீதிமன்ற விதியோ.
நீங்க தனியா முடிவு எடுக்க இயலாது சிவமன். சரி, நாங்க மூன்று சபையில இருந்து எல்லாம் தெரியும். நீங்க தனியா முடிவு எடுக்க இயலாது.
வேற என்ன அரசியல் பேப்பர்கள் போட்டு நீதிமன்ற விதியை மறக்க நேரம் வேண்டாம், நேரம் வேண்டாம்.
இப்ப வந்து என்னண்டா, மரக்கறி சந்தையை மாத்துறதாக சபையில முடிவெடுத்திருக்கீங்க. ஒரு பகுதி கீழ்த்தளத்தில் அமைக்க சொல்லி சொல்லியிருக்கோம். கீழ்த்தளத்தில் அமைக்காத பட்சத்தில் நாங்கள் அதை மேல்தளத்துக்கு கொண்டு போகிறோம். இந்த இடத்துல இருந்தா நாங்கள் அங்கே கொண்டு போகிறோம். அதே இடத்துல இதை நாங்கள் ஒரு நிறுவனத்துக்கு கொடுக்க போறோம்னு வைங்க. அப்ப கொடுக்க போறோம்னு சொன்னா அவை சொன்ன வேண்டாம், அதுக்கு நாங்கள் வாய்க்கால் கட்டத்தான் போறோம். அதான் அவை சொல்லி. சரி,
அதான் நான் சொல்றேன்.
நீங்கள் இப்ப அவை சொன்ன வேண்டாம், இதையும் கொண்டு வாங்க, இதையும் கொண்டு வாங்க.
இல்ல இல்ல, ஒன்றா விளங்கி கொண்டு வரணும்னு சொன்னா இந்த டிசம்பருக்குள்ள செய்வோம். அதைத்தான் கேட்கிறோம் இப்ப.
அதைத்தான் நான் சொல்றேன்.
அதுக்கு செய்யலாப்பா.
நீங்க
போன சபையில அதை ஒன்றா நீங்க விளங்கிக் கொள்ளணும்.
எங்களுக்கு
அது உங்களுக்கு
உடனே செய்யலாம்.
நாங்க உடன்பாடு இல்லை. தீர்மானம் இப்படிதான். இதுக்கு போட்டி மரக்கறி மார்க்கெட்டுக்கு வடிகாலுக்கு முன்னுரிமையோ நீதிமன்ற முன்னுரிமையோ அப்படி போங்க. நீ நியாயமா வாங்க, உங்களை கருத்தை கேளுங்க.
ரெண்டையும் செய்யுங்கோ, நாங்கள் ஒத்து வரோம். என்ன என்ன செய்யக்கூடாது? என்ன நீங்க என்ன உங்களை விட்டு காசுல செய்யுங்க. அது நிதியில செய்யுங்கோ, ரெண்டையும் செய்யுங்கோ. நிதி அவ்வளவுதானே. என்ன கதை? அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது. நான் ஆட்டுக்குட்டிக்கு சொன்ன கதை நினைக்கிறீங்க.
இங்க நிதிக்குழு கூட்டத்திலே அன்றைக்கு நாங்கள் அந்த பேலன்ஸ் காசு பயன்படுத்தணும் என்று முடிவெடுத்த நாங்கள்.
ரெண்டையும் செய்யுங்கோ.
அது டிசம்பருக்குள்ளே தான் முடிக்கணும் இல்லை. அது அந்த பட்ஜெட் அமௌண்ட் எடுத்தா சரி, அது லேட் ஆகி போகலாம்.
இல்ல, டிசம்பர் இது பட்ஜெட்ல
அப்படித்தானே? அதுக்குரிய விளக்கத்தை செயலாளர் சொல்லணும், இல்ல தவிசாளர் சொல்லணும்.
அபிவிருத்தி ஒதுக்கம் ஒன்று இருக்கு. மற்றது வந்து பட்ஜெட் ஃபண்ட் இருக்கு. செயலாளர் நாங்கள் தெளிவுபடுத்த நினைக்கிறேன். அது ரெண்டு பட்ஜெட் ஃபண்ட் வந்து இந்த வருஷம் 31 டிசம்பருக்குள்ள கம்ப்ளீட் பண்ணணும் ஒர்க்ஸ் வந்து. மற்ற அபிவிருத்தி ஒதுக்கம்ன்றது வந்து நீங்கள் நெக்ஸ்ட் இயர் மட்டும் கொண்டு போகலாம். 3 quarter next year first quarter மட்டும் கொண்டு போகலாம். சரிதானே? இதுன்னா இதுல மரக்கறி மார்க்கெட் அடிக்க செய்யற மரக்கறி மார்க்கெட் இதுல இருக்கிற ஃபண்ட் எவ்வளவு? இப்ப நான் கேட்கறது வந்து நாங்கள் இந்த இதுல கேட்கிற ஃபண்ட் எவ்வளவு? அந்த ப்ராஜெக்ட் டிபார்ட்மெண்டால 41 மில்லியன் 4.1 மில்லியன் நினைக்கிறேன், சரிதானே? அதே மாதிரி அதை விட இப்போ எங்களுக்கு இன்னும் பெரிய ரிசர்வ் வந்து இருக்கு ஃபண்ட் வந்து. அதை நீங்க தந்த இதுல பாருங்க. இப்போ மரக்கறி மக்களுக்கு காசு இல்லையண்டு இல்லை. இதை வந்து நாங்கள் இதை இமீடியட்டாக செய்யறோம்டா, இதை முரண்பாடு இல்லாமல் இந்த டெவலப்மெண்ட்டை செய்து போட்டு இப்போ மரக்கறி மார்க்கெட்டுக்கு நீங்கள் ப்ரப்போஸ் செய்தால் அது காசு இல்லையண்டு இல்லை, அதுக்கு ஒதுக்கம் இருக்கு. தெளிவுபடுத்துங்க, அது காசு இல்லையண்டு இருக்கு, அதுக்கு எத்தனை ஒதுக்கம் கிடக்கு? இன்னும் சேவிங் இருக்குல்ல நிறைய, ஏன் அதில் கொண்டு செய்யலாம்?
நீ அதுல செய்யுங்க.
அதுக்கு காசு
அதுக்குள்ள தண்ணி போகுது வீட்டுக்குள்ள. கட்டாயம் பொருத்தமான விளக்கம்
அது இப்ப செய்யலாது. ஏன்னு சொன்னா டிசம்பர்ல முடியலாது.
அதுக்குரிய விளக்கத்தை
அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இப்ப நீங்க மிச்ச நிதி டிசம்பருக்குள்ள முடிக்கணுமோ?
டிசம்பர்ல முடிக்கணும்.
இல்ல, அப்படி இல்ல. நிதிக்குழுவில் அப்படி நாங்கள் கதைக்கல. நிதிக்குழுவில் அப்படி கதைக்கப்படல. இதுக்குரிய விளக்கத்தை நிர்வாக செயலாளர் மற்றது கல்லூரி இதுக்குள்ள
இல்ல இல்ல, அக்கௌண்டரை கூப்பிடுவோம், கலந்துரையாடல் வைப்போம். இல்ல, இதுதான் விளக்கம். இதுல கதைக்க, செயலாளர் கதைக்கலாம்.
அப்படி சொல்லலாம். அட்மிட் அவதான்
கொஞ்சம்
கூப்பிடலாது.
இல்ல இல்ல, அக்கௌண்ட் இல்ல. இப்ப நாங்கள் சபையை நிறுத்தி இது சம்பந்தமாக கலந்துரையாடல் வைப்போம். சரியா? இது சபை நிறைவேறும்.
என்ன?
திருவாளர் சுப்பிரமணியம் அவர்கள் நகரசபையின் அந்த வழக்கு புரியாம அது சரி, அது கலைக்கோணம் சொல்லுங்க. இங்க அந்த ஆரை
போஸ்ட் ஆஃபீஸ் பேருக்கு போஸ்ட் ஆஃபீஸ் அந்த வீதியும் செய்கிறது. சரி, அதுக்கு இது வந்த பிறகு அது கொண்டு போறீங்க. இது கொமனா இதை விட நான் இதுக்குள்ளேயே 5 மில்லியன் ஒதுக்குவோம். எல்லா இடத்துக்கும் கான்கிரீட் ஷோல்டர்.
ஓ, அது கண்டிப்பா.
ரோடு கொஞ்சம் பெரிய ரோடு.
மற்றது இதை தீர்மானம் எடுப்போம். அந்த ரோடு வந்து 20
ஒரு பொது பிரச்சனை. இது வந்து
உறுப்பினரை உறுப்பினர் ரெண்டு
அந்த மாதா கோயில், மாதா கோயில்.
12 நாள்.
இப்பொழுது இங்கே ஈகச்சுடர் ஏற்றப்பட்டிருக்கிறது. உலகம் வியக்கும் போரை செய்த, அகிம்சை போரை செய்த எங்கள் தியாக தீபம் திலீபன் அவர்களுக்கான அஞ்சலி இங்கே ஈகச்சுடரன் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து நாங்கள் மலர் மாலை அணிவிக்கின்றோம். தன்னை உயர் தியாகம் செய்த ஒரு உன்னத மண்ணிலே தனது சேவையை தொடர்ந்திருக்கலாம். ஆனால் துயரங்களை கண்டு அந்த மக்களின் விடுதலைக்காக அவர் போராடினார். அகிம்சை வழியில் போராடினார். நீராகாரமின்றி போராடினார். எங்கள் தேசத்தின் விடுதலைக்காக 12 நாட்கள் ஒரு சொட்டு தண்ணீர் கூட அருந்தாது உன்னத தியாகம் புரிந்த எங்கள் தியாக தீபம் திலீபனுக்கு அஞ்சலிப்போம். இது அனைவரதும் கடமை. கிட்டத்தட்ட 38 ஆண்டுகள் கடக்கின்ற இந்த நிலையிலே எங்கள் தியாக தீபம் உலகத்திலே வாழக்கூடிய அனைத்து தமிழ் புரிந்த எங்கள் தியாக தீபம் திலீபனுக்கு அனைவரும் இணைந்து இங்கே மலரஞ்சலி.
உலகம் போற்றுகின்ற ஒரு ஒப்பற்ற தியாகத்தை எங்கள் தியாக தீபம் திலீபன் எங்கள் மண்ணிலே புரிந்திருக்கின்றார். நாங்கள் உயர் தெய்வமாக வழிபடக்கூடிய முருகப்பெருமானின் நல்லூரின் ஆலயத்திலே 12 நாட்கள் நீராகாரம் எதுவுமின்றி
நகரசபை வந்து போலீஸில் போலீஸோட நாங்கள் இந்த தீர்மானம் கொடுக்குறது போலீஸுக்கு அறிவிக்கும், போலீஸுக்கு அறிவிக்கும்.
கடுமையான சட்டம்.
இது தீர்மானம் நான் சட்டப்படி நாங்கள் தான் சட்டப்படி
இல்ல, அந்த நாங்கள் தீர்மானம் எடுப்போம். அவ்வளோ தான்.
இல்லை, அது பொது சொல்ல ஒரு தீர்மானம்
இல்ல, போலீஸ்காரங்களுக்கு சும்மா இல்ல, தீர்மானம் எவ்வளவு தண்டம் வரவிடாம போறீங்க.
இல்ல,
என்னதான் கொடுக்க மாட்டாங்க. அந்த
இல்ல,
என்ன செஞ்சோம்
இது கோர்ஸ் தான் அதை ஆயப்படுத்தணும்.
நான் கேட்டேன்.
ஆயப்படுத்த அந்த கோர்ஸில் ஆட்டோமேட்டிக்காக தண்டம் தரப்படும்.
அதை ஓவர் பண்ணலாம்.
நாங்கள்
அது எங்களுக்கு தெரியாது.
இந்த தீர்மானத்தை
ஃபைன் எவ்வளோ சார் தீர்மானிக்கும்.
பொறுப்பதிகாரி
சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
பொறுப்பதிகாரி கடிதம் எழுதுங்கோ. இது இப்படி தீர்மானம் இது எங்களுக்கு இந்த நாங்கள் முறைப்பாடாக தரும் அதாவது
எங்களோட எல்லைக்குள்ள இப்படியான வேலை செய்கிறார். நாங்கள் கொடுக்கலான்னு.
தகுந்த நடவடிக்கை எடுத்து இந்த தீர்மானம்
அதை வெளிப்படுத்துங்க. தேர்தல் காலங்களில் நீங்கள் கொளுத்துற கொடிகளுக்கு அளவே இல்லை.
சரி, அதை தேர்தல் வரைக்கும் அது தேர்தல் வராதானே பார்ப்போம்.
அதை முன்னுதாரணமாக இருக்கணும் முதல்ல.
நல்லூர் வவுனியா சமுத்திரதேவி வவுனியா வடக்கு சொல்லி ஒரு 8 சபைகள் தெரிவு செய்யப்பட்டிருக்கு. அதில் நாங்களும் வந்து அது வந்து நாங்கள் எங்களுக்கு ஒரு காம்படிஷன் ஒன்று ரெடியாக இருக்கிறோம். 12ஆம் தேதி ஒரு காம்படிஷன் இருக்கு. அதுக்கும் தெரியும் தானே, வாராக்கள் தொங்க தந்தால் நாங்கள் நடிக்கிறது கட்டிட்டு வைக்கிறதுக்கும் எங்களுக்கு காசு கூடுதலாக தேவைப்படும். ஏப்ரல் மாதம் நடத்தப்பட்ட இதுதான்.
என்ற ஏழாம் வட்டாரத்தில் வீரபத்திர கோயில் வீதி போடப்பட்டதில் 1.1 மில்லியன் மிகுதி இருக்குன்னு அன்றைக்கு நிதிக்குழுவில் சொன்னது. அப்போ அதே எங்களோட ஏழாம் வட்டாரத்தில் அந்த விஜய் சர்வீஸுக்கு முன்னால் ஒரு பாதை ஒன்று இருக்குது, விதானியார் ஒழுங்கு. அது வந்து பிரதானமான மெயின் ரோட்லேருந்து வர பாதை. அங்கே நிறைய ஆட்களும் இருக்கணும். அப்போ இந்த வீரபத்திர கோயில் இதில் பேலன்ஸ் இருக்குது தானே, அது நிதிக்குழு தான் சொன்னது 1.1 மில்லியன் இருக்காங்க. அப்போ அந்த வீதியை ஒருக்கா புனரமைக்கணும். பிஎஸ் போய் பார்க்கல ஆட்டோ சங்கத்தில் கேட்டது தானே அந்த ஊரே அமைச்சர் தர சொல்லி, அதை நாங்கள் லேட் பண்ணாமல் சாதகமான முடிவெடுத்து அதை செய்து கொடுப்போம்.
இல்ல இல்ல, அது ரெண்டாவது மன்னிக்கணும் மேல
அதுக்கு தானே அதுக்கு எல்லாம் வருதான்.
நாங்கள் அதை எஸ்டிமேட் போட்டு அதை இது வந்து அதை இருக்கா முன்னுரிமை பற்றி முதலே செய்து கொடுப்போம். அந்த ஆட்டோ ஸ்டாண்டுக்கு கூரை அடிக்கிறது பெரிய வேலை இல்லை. அது நாங்கள் அங்கே பஸ் நிலையம் அபிவிருத்தி செய்கிறது பெரிய வேலை. அப்போ நாங்கள் அது மட்டும் இதை பார்த்து கொண்டிருக்க வேணாம். இப்போ மழை காலம் வரப்போது அதுக்கு முதல் இதை முன்னுரிமைப்படுத்தி செய்து கொடுக்கணும். அதை என்ன ஆட்டோ சங்கக்காரர்கிட்ட நீண்ட கால கோரிக்கை, அதை ஒருக்கா முன்னுரிமைப்படுத்தி
அதை செய்து கொடுங்க.
ஆய்வும் செய்தாச்சு.
சரி, அதை செய்து
அதுக்குள்ளே
கோரிக்கை கடந்தாங்க
அதே
அதை பார்த்து செய்வோம்.
நீங்கள் எழுதி கொடுங்க, வேலை இல்லை. நோட் லிஸ்ட்ல கொடுங்க, போய் பார்த்து போட்டு செய்யலாம்.
வேற விஷயம்.
காசெல்லாம் கொடுத்து தான் இருக்கோம். நாங்கள் போயிருந்த காணி இருக்கு தானே. அன்றைக்கு நான் அந்த கச்சேரியில் கூட்டத்துக்கு போனாங்க, என்ன அனுப்பினேன் நீங்கள் கூட்டத்துக்கு போகலாம். அப்போ அதில் போய் ஜிஏவோட காய்ச்சினான். சார் இப்படி எங்களுக்கு இந்த குப்பை ஓட்டுறது காணி எல்லாம் பண்ணி வச்சுருக்கோம், உங்களுக்கு செய்தாங்க, நாங்கள் குப்பை ஓட்டோம், எங்களுக்கு காசு கொடுத்து கொடுத்து கொண்டு போகணும். வேண்ட காணிங்க அதை என்ன செய்ய வேண்டியது அவர் சொன்னார், உரிய ஆட்கள் உங்களுக்கு இருக்கேன், நாங்கள் கொஞ்சம் நடத்துகிறோம், மக்கள் ஒரு சின்ன பிரச்சனைன்னு அவர் விட்டார். அது அப்படி இருக்கு. சுற்றுச்சூழல் சபை அதிகார சபைக்கு போகணும். அதிலே வந்து பெரியவரோட கதைச்சேன். அவர்கிட்ட சொன்னால், சார் என்ன சார் உங்கள்கிட்ட நான் கடிதம் தந்திருக்கேன், எங்களை குப்பை ஓட்டுறத காணியை, குப்பை ஓட்டுற காணியை எங்களுக்கு அனுமதி எடுத்தாங்க, நாங்கள் அதை சரியாக செய்து அங்கே குப்பை ஓட்டணும்னு சொல்லி அவர் என்ன சொன்னார், உடனடியாக நீங்கள் வனஜீவராசி திணைக்களத்துக்கு பயிரெல்லாம் கொண்டு வரலாம் கதைச்சு ஒருக்கா பார்த்தா ஒருக்கா நீங்கள் முன்னெடுங்க, ஒரு கருத்துறை பொறுப்பாளர் தான் வந்து கதைச்சோம். அப்போ ஒரு அதை ஒருக்கா கவனத்தில் எடுங்க.
பார்க்கணும்னா 2024 வாரத்தில் தான் அந்த கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ நாலாம் தேதி 26ஆம் தேதியில்
முன்னால கட்டின வாய்க்கால், லைப்ரரிக்கு முன்னால் கட்டின வாய்க்கால், அது சம்பந்தமா பெரிய கேஸ் இருக்குது. அந்த அதுக்குரிய டீட்டெயில் எனக்கு தாங்க. என்னன்னா அந்த வாய்க்கால் வந்து அந்த நிலமட்டத்துக்கு கீழே கட்டுப்பட்டு இருக்கு. அது ஏன் அப்படி கட்டுப்பட்டது?
அன்னைக்கு
இல்ல, அது யாரும் என்ன விளக்கம்? நிதி என்ன தெரியும், நாங்கள் பொதுச்சபையில் கேட்கிறோம். எனக்கு அந்த அது டீட்டெயில் வேணும். மற்ற அந்த அது அதுக்கு அது அது அந்த காசு இப்போ முளவுறமே என்ன 2 அடி கட்டணும் இல்லை 1 அடி கட்டணும், ஏன் அந்த DO அப்படியே கட்டின அதுக்குரிய விளக்கங்கள் வேணும். அதுக்கு முதல்ல டீட்டெயில் தாங்க, நாங்கள் பார்த்துட்டு மிச்சம் கேட்கிறோம்.
நிலத்துக்கு கீழே கட்டி
எல்லாத்தையும் நான் ஒரு விஷயத்துக்கு அப்ப என்ன டிஓக்கு என்ன தகமை இல்லையா? அந்த டிஓக்கு தகமை இல்லாம தானே பிடிச்சி இருக்கிறார். அப்ப அந்த கூட வந்து நாங்க ஏற்கல, அது சபையில இருந்து அது தெரிஞ்சு அது அவர்கள் தான் சார்ஜ் பண்ணணும். நீங்க அந்த டீட்டெயில் தாங்க.